பொதுவாக விருச்சிகத்தை பார்த்தாலே நிறைய பேர் சொல்லுவாங்க, காலபுருஷனுக்கு 8வது வீடு, விருச்சிகம் கஷ்டம் இல்லாத விருச்சிகம் இல்லை, நோய்வாய்ப்படாத விருச்சிகம் இல்லை, எப்போ பாரு வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லாத விருச்சிகம் இல்லை, விருச்சிகத்துக்கு பெருசாக எதுவும் நல்லது நடக்கிற மாதிரியே தோன்றது இல்லைங்க, அது ஒரு சபிக்கப்பட்ட ராசி அப்படிம்பாங்க. ஆனால் உண்மை அது இல்லைங்க. உண்மை என்ன அப்படின்னா விருச்சிகம் சபிக்கப்பட்ட ராசி இல்லை, சாதிக்க பிறந்த ராசி அப்படின்றது எது இருந்தாலும் அத்தனையும் வந்து ரிஷபத்துக்கு கஷ்டத்தை கொடுக்கும், ஆனால் விருச்சிகத்துக்கு நல்லதை கொடுக்கும்.
தான் உண்மை.
எப்படி? எப்போ வந்து உங்க மனசு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பொங்கி எழுதும், அப்போ பெரிய ஆளாக சாதிச்சிடுவீங்க நீங்கள். ஸோ ஏதாவது ஒரு ஏமாற்றம் தான் உங்களுக்கு நச்சு நடுமண்டையில் அடிச்ச மாதிரி உரைக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை தான் நச்சு நடுமண்டையில் அடிச்ச மாதிரி உரைக்கும், ஒரு ஃபயரை ஏற்படுத்தும், ஒரு தீப்பொறியை ஏற்படுத்தும். அப்படின்னு அது ஒரு பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். எப்பயுமே சந்தோஷமா இருந்தால் அந்த தீப்பொறின்றது நம்மளுக்குள்ள வரவே வராது இல்லைங்களா? ஆக விருச்சிகம் சாதிக்க பிறந்த ராசி. இப்போ இது உங்களை பத்தி தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு தான் இது. எங்களுக்கு எங்களை பத்தி நல்லா தெரியுங்க, நாங்கள் சாதிக்க பிறந்தோம் அப்படின்றவங்களுக்கு கிடையாது இந்த எக்ஸ்பிளனேஷன். உங்களுக்கு உங்களை பத்தி தெரியுதா ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்னை பத்தி தெரியல, நான் ஏன் பிறந்தனே தெரியல, நான் எப்ப பாரு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், விருச்சிகத்துக்கு நல்லதே நடக்காதா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போட்ட விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களோட ராசி அதிபனே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான்.
போடுறாங்க.
எதுக்கு இந்த வார்த்தை சொன்னேன் அப்படின்னா, ஒரு சிலர் சொல்லுவாங்க எங்களை பத்தி எங்களுக்கு தெரியுங்க அப்படின்னு கமெண்ட் போடுவாங்க. அவங்களுக்காக அந்த பதில் நான் சொன்னேன். அந்த மாதிரி கமெண்ட் போடாதவங்க தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க, என்னடா இவங்க இவ்வளோ ரூடாக சொல்கிறாங்களே அப்படின்னு சிலர் அப்படி போடுறாங்க. நம்ம 4 பேருக்கு நல்லதுக்கு நம்ம வந்து செய்கிறோங்க. அந்த 4 பேருக்கு நல்லது சொல்றதுலேயும் சில விஷமிகள் இருப்பாங்க. அந்த விஷமிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பர்சன்ஸ். எவ்வளோ நாளுமா செய்யணும் அப்படின்னா உங்களோட பிரச்சனைகளை பொறுத்து.
கிடையாது.
பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தினோட அனுகிரகம் இல்லாமல் எதுவுமே நடக்காது, சரிங்களா? குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு சங்கல்பம் எடுத்து இந்த வழிபாடு பண்ண ஆரம்பிங்க. பிரச்சனைகள் ரொம்ப வீரியமாக இருக்குது, 48 செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. மத்தியமமாக இருக்குது, 21 செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை இம்மிடியட்டாக நான் அதுலேருந்து ரிலீவ் ஆகணும். 48 நாள் தினம்தோறும் நீங்கள் வந்து தினம்தோறும் செவ்வாய் உரையில செய்யுங்க. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வரிசையாக வந்து பாருங்க, நம்ம கடன் தீர பணம் சேர செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, ஒவ்வொரு ராசியும் என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பேசிட்டு வரோம். அந்த விதத்தில் இன்னைக்கு என்ன ராசியை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பேச போகிறோம். பொதுவாக விருச்சிகத்தை பார்த்தாலே நிறைய பேர் சொல்லுவாங்க, காலபுருஷனுக்கு 8வது வீடு, விருச்சிகம் கஷ்டம் இல்லாத விருச்சிகம் இல்லை, நோய்வாய்ப்படாத விருச்சிகம் இல்லை, எப்போ பாரு வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லாத விருச்சிகம் இல்லை, விருச்சிகத்துக்கு பெருசாக எதுவும் நல்லது நடக்கிற மாதிரியே தோன்றது இல்லைங்க, அது ஒரு சபிக்கப்பட்ட ராசி அப்படிம்பாங்க. ஆனால் உண்மை அது இல்லைங்க. உண்மை என்ன அப்படின்னா விருச்சிகம் சபிக்கப்பட்ட ராசி இல்லை, சாதிக்க பிறந்த ராசி அப்படின்றது தான் உண்மை. விருச்சிகம் வந்து பாருங்க, உங்களுக்கு அவங்க சொல்றதெல்லாம் தப்பு இல்லை, அதெல்லாம் ஒரு விதத்துல உண்மை. கஷ்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், குழப்பங்கள் இருக்கும், ஏமாற்றங்கள் இருக்கும், துயரங்கள் இருக்கும், துக்கங்கள் இருக்கும். அது யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்கும் இருக்கு, ரிஷபத்துக்கும் இருக்குது. ஆக எது இருந்தாலும் அத்தனையும் வந்து ரிஷபத்துக்கு கஷ்டத்தை கொடுக்கும், ஆனால் விருச்சிகத்துக்கு நல்லதை கொடுக்கும். எப்படி?
எப்போ வந்து உங்க மனசு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பொங்கி எழுதும், அப்போ பெரிய ஆளாக சாதிச்சுடுவீங்க நீங்க. ஸோ ஏதாவது ஒரு ஏமாற்றம் தான் உங்களுக்கு நச்சு நடுமண்டையில் அடிச்ச மாதிரி உரைக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை தான் நச்சு நடுமண்டையில் அடிச்ச மாதிரி உரைக்கும். ஒரு ஃபயரை ஏற்படுத்தும், ஒரு தீப்பொறியை ஏற்படுத்தும் அப்படின்னா அது ஒரு பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். எப்பயுமே சந்தோஷமா இருந்தால் அந்த தீப்பொறின்றது நம்மளுக்குள்ள வரவே வராது இல்லைங்களா? ஆக விருச்சிகம் சாதிக்க பிறந்த ராசி. இப்போ இது உங்களை பத்தி தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு தான் இது. எங்களுக்கு எங்களை பத்தி நல்லா தெரியுங்க, நாங்கள் சாதிக்க பிறந்தோம் அப்படின்றவங்களுக்கு கிடையாது இந்த எக்ஸ்பிளனேஷன். உங்களுக்கு உங்களை பத்தி தெரியுதா ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்னை பத்தி தெரியல, நான் ஏன் பிறந்தனே தெரியல, நான் எப்ப பாரு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், விருச்சிகத்துக்கு நல்லதே நடக்காதா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போடுறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கான ஒரு வார்த்தைகள் இது, புரியுதுங்களா? தெரிஞ்சவங்க விட்டுருங்க, உங்களை பத்தி நாங்கள் கவலைப்படல, தெரியாதவங்களுக்கு நாங்கள் சொல்றோம், ஓகேங்களா? சரி, அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களோட ராசி அதிபனே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். எதுக்கு இந்த வார்த்தை சொன்னேன் அப்படின்னா, ஒரு சிலர் சொல்லுவாங்க எங்களை பத்தி எங்களுக்கு தெரியுங்க அப்படின்னு கமெண்ட் போடுவாங்க. அவங்களுக்காக அந்த பதில் நான் சொன்னேன். அந்த மாதிரி கமெண்ட் போடாதவங்க தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க, என்னடா இவங்க இவ்வளோ ரூடாக சொல்றாங்களே அப்படின்னு சிலர் அப்படி போடுறாங்க. நம்ம 4 பேருக்கு நல்லதுக்கு நம்ம வந்து செய்கிறோங்க. அந்த 4 பேருக்கு நல்லது சொல்றதுலேயும் சில விஷமிகள் இருப்பாங்க. அந்த விஷமிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பர்சன்ஸ் கிடையாது. அவங்களோட குடும்பத்துல யாரோ ஆன்மீகம் பேசுறவங்களா இருப்பாங்க, ஜோதிடம் பேசுறவங்களா இருப்பாங்க. ஒரு தொழில் போட்டியினால, ஒரு பொறாமையினால இந்த மாதிரி செய்யறதான். மற்றவங்களை பார்த்து பொறாமைப்படுறதுக்கு முன்னாடி நம்ம நம்மளை பத்தி யோசிச்சு சாதிக்கணும்னு நினைச்சா நம்ம அந்த வந்து பாருங்க பல விதத்துல சாதிக்கலாம். அது தெரியாத ஒரு முட்டாள்தனம் தான் இந்த மாதிரி எல்லாம் பண்றது. ஓகே, எனிவே அவங்கள பத்தி விட்டுடலாம். அப்ப விருச்சிக ராசி அன்பர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, உங்களோட ராசி அதிபனே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருந்தாலும் சரி, கெட்டு போயிருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ கெடுக்கணும்னு இருந்தாலும் சரி, பொதுவாக அவன் கெடுக்கணும்னாலும் அவனோட தசை வந்தால் தான் நடக்கும். தசையே வரலனா கூட சரி, நீங்க செய்ய வேண்டியது மொதல் விஷயம் செவ்வாய் வழிபாடு. செவ்வாய் வழிபாடு என்னைக்கு செய்யலாம்? செவ்வாய்க்கிழமை காலையில 6 to 7 செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓர காலகட்டம் வீட்டில் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு முன்னாலே நீங்க முன்னாடியே செஞ்சு வச்சுக்கோங்க. சிகப்பு கலர் துணி வாங்கிக்கோங்க. துணி வாங்கிட்டு காட்டன் துணி இல்லை மல்லு துணி வாங்கிக்கோங்க. அதை தண்ணியில போட்டு அலசி எடுத்துட்டு அயன் பண்ணிட்டு ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுடுங்க. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில என்ன பண்ணுங்க, ஒரு விளக்கு ஒரு முடிச்சு கட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, ஒரு சின்ன டீஸ்பூன்ல அரை டீஸ்பூன் இல்லை பெரிய டீஸ்பூன் தோரம் பருப்பு ஒரு சின்ன டீஸ்பூன்ல ஒரு அரை டீஸ்பூன், இல்லை எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லைங்க, எங்களுக்கு வசதியெல்லாம் இருக்கும், ஒரு டீஸ்பூன் கூட போட்டுக்கோங்க, நல்லது தானே. சிகப்பு கலர் நூல் போட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் ஒரு முருகர் கோயில் இருக்கு அப்படின்னா ரொம்ப விசேஷங்க. முருகர் கோயிலுக்கு போங்க. காலையில முருகர் கோயில் தான் போகணும், ரெண்டும் ஒரே இடத்துல செஞ்சுட்டு வந்துடலாம் இல்லைங்களா? காலையில 6 to 7 போங்க. முருகனுக்கு ஒரு நெய் விளக்கு ஏத்துங்க. முருகனை 21 முறை சுத்தி வாங்க. உங்களோட வேண்டுதல் என்ன? எனக்கு கடன் தீரணும் இல்லைங்களா? அதுக்கு மேலே எனக்கு பணம் சேரணும். முருகன் கிட்ட சொல்லுங்க, செஞ்சுட்டு வாங்க. அதாவது நீங்க உழைங்க, உழைச்சிட்டு முருகன் கிட்ட சொல்லுங்க, முருகன் நிறைவேற்றி வைப்பா. அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேயே முருகன் கோயிலே செவ்வாய் பகவான் இருப்பாரு. இருந்தா விசேஷம், இல்லைன்னா பக்கத்துல விநாயகர் கோயில கூட நீங்க வந்து ஏத்திக்கலாம். இருந்தாருன்னா இந்த சிகப்பு துணி தோரம்பருப்பு விளக்கு ஏத்துனீங்க பார்த்தீங்களா, முடிச்சு போட்டீங்க பார்த்தீங்களா, அதை கொண்டு போய் எள்ளெண்ணெய் ஊற்றி இல்லை அஞ்சும் கலந்த எண்ணெய் போட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு வந்துருங்க. விளக்கேற்றிட்டு வர்றது இது ரெகுலராக செவ்வாய்க்கிழமை தோறும் செய்யுங்க.
ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இது மொத விஷயம். அதுக்கடுத்து செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் மாலை நேரங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா ருண விமோச்சன அங்காரக பதிகம் அப்படின்னு இருக்கும். கடன் தீர அங்காரகனை போற்றக்கூடிய ஒரு பதிகம் இருக்கு. கடன் தீர்க்கும் அங்காரக பதிகம், ருண விமோச்சன அங்காரக பதிகம் அப்படின்னு இருக்கு. அந்த அங்காரக பதிகத்தை மாலை நேரத்துல நம்ம வந்து செய்யணும். அது முடியும் அப்படின்னா செவ்வாய் ஓரையில செய்யுங்க, ரொம்ப விசேஷம். மாலை நேரத்துல செவ்வாய் ஓரை இல்லைம்மா நாங்கள் காலையில செய்யறோம், மாலை நேரத்துல கோயிலுக்கு போறோம், உங்களோட ஒரு இது எப்படியோ சௌகரியம் எப்படியோ அப்படிதான். ஆக அந்த ருண விமோச்சன அங்கார பதிகத்தை நீங்க வந்து பாராயணம் பண்ணுங்க. கடன் தீர்க்கும் அங்காரக பதிகம் அப்படின்னு இருக்கும். ஆக அந்த அங்காரக பதிகத்தை பாராயணம் பண்ணிட்டு செவ்வாய் பகவானுக்கு அப்படின்னு ஏதாவது நம்ம வந்து நிவேதனம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் முடியும் அப்படின்னா வீட்டில் நவகிரகங்கள் ஃபோட்டோ இருக்குன்னா அதை பிரதானமாக எடுத்து நிறுத்துங்க. எங்கள் வீட்டில் நவகிரகங்கள் ஃபோட்டோ இல்லைம்மா, முருகன் ஃபோட்டோவே எடுத்து நிறுத்திடுங்க. முருகன் ஃபோட்டோவுக்கு சிகப்பு கலர் பூக்கள் வைக்கிறோம். பொதுவாக செவ்வரளி பூ வைக்கலாம், செம்பருத்தி பூ வைக்கலாம். அதுக்கு மேலே நம்ம வந்து வாச்சிப்பூ அப்படிம்பாங்க. அந்த வாச்சிப்பூ அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த தேன் பூ அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த தேன் பூ. சரிங்களா? அந்த தேன் பூ வைக்கலாம், அது ரொம்ப விசேஷம். ஏன்னா அருணகிரிநாதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகன் காட்சி கொடுக்கும்போது அந்த பூ மாலையோடும் கதம்ப பூ மாலையோடும் தான் காட்சி கொடுத்தாரு அப்படின்றத அருணகிரிநாதர் பல இடத்துல சொல்லியிருப்பார். ஆக அந்த தேன் பூ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த செண்டு பூ அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிறைய பேர்ல அதை சொல்லுவாங்க. இட்லி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நாங்கள்லாம் அதெல்லாம் எடுத்து வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, அதை எடுத்து வாயில உறிஞ்சா தேன் வரும் அப்படின்னு. கொஞ்சம் லைட்டாக இனிப்பா இருக்கும். அதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம் சின்ன வயசுல, நீங்களும் பண்ணியிருப்பீங்க. அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முருகனுக்கு சாத்தி இந்த அங்கார பதிகத்தை பாராயணம் பண்ணிட்டு, அங்காரக பதிகம் பாராயணம் பண்ணிட்டு நிவேதனம் அப்படின்றது கண்டிப்பாக வைங்க. ஏன்னா முருகன் ஃபோட்டோ வச்சிருந்தாலும் சரி, நவக்கிரகம் ஃபோட்டோ வச்சிருந்தாலும் சரி, நீங்க தீபமே ஏற்றி தீபத்தையே அங்காரகனா நீங்க பாவிச்சாலோ ஒரு நிவேதனம் வைங்க. என்ன நிவேதனம் வைக்கலாம்? ஏதாவது ஒரு இனிப்பு, சக்கரை பொங்கல், தெனை பொங்கல், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாயசம், பால் பாயசம், இல்லைன்னா வந்து ஒரு கடையில் வாங்கி வைக்கிற ஒரு மில்க் ஸ்வீட்டு, ஏதாவது ஒன்று வைங்க. இல்லை வீட்டில் அதிரசம், அப்பம், இந்த இனிப்பு பணியாரம், இதை எதையாவது செய்கிறீங்கன்னா வச்சு வேண்டி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இதை எவ்வளோ நாளுமா செய்யணும் அப்படின்னா உங்களோட பிரச்சனைகளை பொறுத்து. பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தினோட அனுகிரகம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. சரிங்களா? குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு சங்கல்பம் எடுத்து இந்த வழிபாடு பண்ண ஆரம்பிங்க. பிரச்சனைகள் ரொம்ப வீரியமாக இருக்குது, 48 செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. மத்தியமமாக இருக்குது, 21 செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை இம்மிடியட்டாக நான் அதுலேருந்து ரிலீவ் ஆகணும். 48 நாள் தினம்தோறும் நீங்கள் வந்து தினம்தோறும் செவ்வாய் உரையில செய்யுங்க. தினம்தோறும் செவ்வாய் உரை செய்ய முடியாதுமா, எந்த ஓரனாலும் செய்யுங்க, ஆனால் தினம்தோறும் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் பல பிரச்சனைகள்லேருந்து முருகனோட அருள்னாலையும் முருகனோட கடாட்சத்தினாலையும் முருகனோட கருணை பார்வையினாலையும் மீண்டு வருவீங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மைகள்மா.
வாழ்த்துக்கள். இப்போ இத்தனை பரிகாரங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். இல்லைம்மா எங்களோட சுய ஜாதக பிரகாரம் நாங்கள் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், எங்களுக்கு நிறைய சூக்ஷ்ம பூஜைகள்லாம் நீங்கள் சொல்லி தருவீங்கன்னு கேள்விப்பட்டோம், நாங்கள் பூஜை கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்கள் நிறைய ஆன்லைனில் வீடியோ கன்சல்டேஷன் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் வந்து நாங்கள் நிறைய பூஜைகள் சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் செய்யணும்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். நன்றி.